Taste Daily. Taste the Daily.
வணக்கம் edappadi palaniswami அவர்களே. கூவத்தூர்ல சசிகலா அம்மையார் காலில் உழுகலைன்னா உங்களுக்கு வந்து இந்த முதலமைச்சர்ன்ற பதவி கிடைச்சிருக்குமா? அதாவது கூவத்தூர்ல நடந்த ஏலத்துல செங்கோட்டையனை விட நீங்க அதிகமா ஏலம் எடுத்துட்டீங்க, அதனாலதான் நீங்க அந்த பதவிக்கு வந்திருக்கீங்க. இல்லைன்னா என்ன, தமிழ்நாட்டு மக்களால வந்து உங்களோட அவங்க ஆதரவுல தேர்ந்தெடுக்கப்பட்டவரா நீங்க? அதாவது தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஹிஸ்டரியிலேயே ஜெயலலிதா காலில் உளுந்து, சசிகலா காலில் உளுந்து, டிடிவி தினகரன் காலில் உளுந்து, பன்னீர்செல்வம் காலில் விழுந்து, இப்படி அந்த பொறுப்புக்கு வந்த ஆள் ஒரே முதலமைச்சர் நீங்க தான் edappadi palaniswami அவர்களே. அதனால நீங்க வந்து பேசலாமா இதெல்லாம் எங்க தலைவரை பத்தி? எங்க தலைவரை அவரோட 23 வயசுல எது இந்திரா காந்தி அம்மையாரை எதிர்த்து எமர்ஜென்சில சிறைக்கு போனார் பாருங்க, அன்னைக்கே தமிழ்நாடு முழுக்க எங்க தலைவரை தெரியும். அப்புறம் edappadi palaniswami பங்காளிகளுக்குள்ள நடந்த சண்டையில கொலை குற்றவாளியா தலைமறைவா தெரிஞ்சாரு பாருங்க. அந்த காலகட்டத்துல எங்க தலைவர் வந்து தமிழ்நாடு முழுக்க போய் திமுக கொடியேத்தி மக்களை சந்திச்சவருங்க. என்னமோ பேசையில சொல்றீங்க, நான் செய்யற சாதனையை வந்து நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்றீங்க. என்ன சாதனை செஞ்சீங்க நீங்க? எங்க சொல்லுங்க? அதாவது தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய 97% மக்களோட கல்வி வேலை வாய்ப்பை பறிக்கிற வகையில நரேந்திர மோடி கொண்டு வந்தாரே பொருளாதார இடஒதுக்கீடு, அதை போய் முத ஆள ஆதரிச்சது யாரு? edappadi palaniswami தானே. நீட் கொண்டு வந்தப்ப என்ன செஞ்சீங்க? வேடிக்கை தானே பாத்தீங்க. வேளாண் சட்டம் விவசாயிகளுக்கு எதிராக நரேந்திர மோடி கொண்டு வந்தாரு, அப்ப edappadi palaniswami மிச்சர் தானே சாப்பிட்டுட்டு இருந்தீங்க. இது எல்லாத்தையும் தாண்டி தூத்துக்குடியில துப்பாக்கி சூடுல வந்து 13 தமிழர்களை கொலை செஞ்சீங்களே, அதெல்லாம் எந்த கணக்குல? இதெல்லாம் உங்களுடைய சாதனையா? கேட்டா என்ன துண்டு சீட்டு பார்க்காம பேசுவேன் அப்படிங்கிறீங்க. ஆனந்த விகடன் பத்திரிகையாளர் உங்ககிட்ட கேட்டாரு, ஓய்வு நேரங்கள்ல என்ன பண்ணுவீங்க அப்படின்னு. புத்தகம் படிப்பேன் அப்படின்னு சொன்னீங்கல்ல, என்ன புத்தகம் அப்படின்னு திரும்பி அவர் கேட்டாரு. அப்ப அந்த புத்தகத்தை பேரை சொல்றதுக்கு துப்பு இருந்துச்சா? நான் ஏன் பிறந்தேன்னு எம்ஜிஆர் புத்தகத்தை கூட சொல்லியிருக்கலாம், அண்ணா புத்தகத்தை சொல்லியிருக்கலாம், அப்படி எதையுமே சொல்ல தெரியலையே. கம்பராமாயணத்தை எழுதுனது சேக்கிழாருன்னு சொல்ற பெரிய புலவராச்சு, நீங்க அறிஞராச்சு edappadi palaniswami. இந்த ஒரு லட்சணத்துல நீங்க எல்லாம் வந்து பேசவே கூடாது. அதாவது காலம் பூரா நரேந்திர மோடி அமித்ஷா காலில் விழுந்து அந்த பதவியை தக்க வச்சவரு. துரோகத்தோட முழு உருவம் edappadi palaniswami. எங்க தலைவர் அப்படி கிடையாது, உழைப்பின் முழு உருவம் எங்க தலைவர், சரியா? அதனால நீங்க எல்லாம் பாலிடிக்ஸ் பண்றது பன்னீர்செல்வத்தோட பாலிடிக்ஸ் பண்றதோட நிறுத்திக்கிங்க, அதுதான் உங்களுக்கான தகுதி. நன்றி.